பாலிவுட் நடிகை காதம்பரி ஜெத்வானியை துன்புறுத்திய வழக்கில் ஆந்திர உளவுத்துறை முன்னாள் தலைவர் ஆஞ்சநேயலு அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். பொய் குற்றச்சாட்டில் விசாரணை என்ற பெயரில் நடிகையை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்ததன் பின்னணி என்ன?
மும்பையைச் சேர்ந்த நடிகை காதம்பரி ஜெத்வானி ஹிந்தி, தெலுங்கு, கன்னட படங்களில் நடித்து பிரபலமாகியுள்ளார். தொழிலதிபர் மகன் மீதான பாலியல் குற்றச்சாட்டை மூடி மறைக்க நில மோசடியில் தன்னை சிக்க வைத்ததாக நடிகை கண்ணீர் விட்டார். நடிகையின் குற்றச்சாட்டிற்கு பின்னால் இருந்த பெரிய தலைகள் மீது அடுத்தடுத்து நடவடிக்கை பாய்ந்துள்ளது. நடந்தது என்ன? நடிகை காதம்பரி ஜெத்வானியின் தந்தை இராணுவ அதிகாரியாகவும் தாயார் ரிசர்வ் வங்கி அதிகாரியாகவும் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மும்பையைச் சேர்ந்த தொழிலதிபரின் மகன் தன்னை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியதாக காதம்பரி குற்றம் சாட்டினார். ஆனால் காதம்பரி பொய் புகார் அளித்ததாக போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்ததன் அடிப்படையில் வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. இதுகுறித்து நடிகை மீண்டும் புகார் அளிக்கலாம் என்ற அச்சத்தில் அவர் மீது பொய்யாக நில மோசடி புகார் தொடுக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக அண்மையில் பேசிய காதம்பரி ஜெத்வானி, மும்பை தொழிலதிபரின் மகனுக்கு ஆதரவாக ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நாகேஸ்வர ராவ் என்பவரின் மகன் வித்யாசாகர் தனக்கு எதிராக சதிவலை பின்னியதாக சாடினார். அதன்படி ஹைதராபாத்தில் உள்ள நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் விற்பனை செய்ய திட்டமிட்டதாக தன் மீது புகார் அளித்ததாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் போலீசார் மும்பை சென்று காதம்பரி மற்றும் அவரின் பெற்றோரை கைது செய்தனர். அங்கிருந்து விஜயவாடா அழைத்து வந்து மூன்று நாட்களுக்கு ரகசிய அறையில் தங்க வைத்திருந்தனர். இதையடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நடிகையை சிறையில் அடைத்தனர். பின்னர் அவர் ஜாமீனில் வெளிவந்தார். இதனிடையே ஆந்திராவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் நடிகையின் புகார் குறித்து விசாரணை நடத்த உயர்மட்ட குழு நியமிக்கப்பட்டது. விசாரணையில் நடிகை காதம்பரி மீது பொய் வழக்கு போடப்பட்டது உறுதியானது. இதைத் தொடர்ந்து அப்போது உளவுத்துறை தலைவராக இருந்த ஆஞ்சநேயலு, விஜயவாடா முன்னாள் காவல் ஆணையர் கிராந்தி ராணா, துணை ஆணையர் விஷால் குன்னி ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் ஆஞ்சநேயலுவை ஹைதராபாத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து போலீசார் கைது செய்தனர். அவரை விஜயவாடாவில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். நடிகை காதம்பரி ஜத்வானிக்கு எதிரான பொய் வழக்கில் சிக்கிய உளவுத்துறை முன்னாள் தலைவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஆந்திராவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.